வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி வந்து பேட்டரி எடுத்துகிட்டு சோலார் பேட்டரி ஒன்று வாங்கியிருந்தோம் கோயம்புத்தூரில் தான். அவங்கக்கிட்ட வந்து பேட்டரி இன்னைக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இன்றைக்கினா எத்தனை நாள் ஆச்சுன்னு தெரியலங்க. இது வந்து ஒரு எவ்வளோ தான் சார்ஜ் பண்ணாலும் நிற்க மாட்டேங்குது சார்ஜ். இன்வெர்ட்டரில் கனெக்ட் பண்ணோம்னா பவர் ஆஃப் ஆகி லோடே தர வேண்டாம், ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே டோட்டலாக பேட்டரி லோடு வந்துடுது. அதனால் வந்து இந்த பேட்டரி கொண்டு போய் நம்ம ஃபோன் பண்ணி கேட்டோம் அவங்க கம்பெனிக்காரங்கிட்டே, அவங்க நேரில் கொண்டு வாங்க அப்படிங்கிறாங்க. நேரில் கொண்டு போய் பார்க்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. அஞ்சு வருஷம் கேரண்டி சொல்லிக்கிறாங்க. இதில் பாருங்க, அறுபது மாதம்னு போட்டிருப்பாங்க. இதில் உங்களுக்கு காட்டுறேன், அறுபது மாதம்னு போட்டிருக்காங்க. அப்போ அஞ்சு வருஷம் ஆகுது. அவங்க வந்து ஆனால் மூணு வருஷம் நாலு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். அவங்க அதையும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. சரி, நம்ம போய் கொண்டு போய் காட்டி பார்க்கலாம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு. இன்றைக்கி வந்து நம்ம கண்டென்ட் இதை பற்றி தான் போயிட்டுருக்க வண்டி எடுத்துட்டு அவங்க கடையில் கொண்டு போய் நான் பேட்டரி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க சர்வீஸ் சென்டரில் கொடுத்து தான் மூணு நாள் கழிச்சு தான் சொல்லணும்னு சொன்னாங்க. பேட்டரியெல்லாம் செக் பண்ணிவிட்டு, ஆனால் நம்ம ஆல்ரெடி இங்கேயே வந்து இங்கே வெளியில் செக் பண்ணி பார்த்துட்டோம். அவங்க பேட்டரியில் வந்து ஒரு செல் போச்சுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இவங்க வந்து புதுசாக சர்வீஸ் சென்டரில் கொடுத்து செக் பண்ணி பார்க்கணும், மூணு நாள் ஆகுங்கிறாங்க. மூணு நாள் டைம் கேட்டாங்க. நம்ம வந்து சரின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் வந்து முன்னாடி பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு முன்னாடியே நான் கேட்டேன் அவங்ககிட்ட, இது ஒரு வேளை ஸ்கிராப்பு போகணும் இல்லை எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னா எவ்வளோக்கு எடுத்துக்கணும்னு கேட்டால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வந்து ஃபோன் கால்லேயே தான் அவங்ககிட்ட டீல் பண்ணோம் கடைசி வரைக்கும். அந்த ஃபோன் கால் வந்து என்னங்கிறது எல்லாமே ஃபுல் ரெக்கார்டிங் இதில் கொடுத்துருக்குறேன், நீங்களே பார்த்துக்குங்க. பார்க்கலாம்.
சார் சொல்லுங்க சார்.
மேடம், அந்த ஹண்ட்ரட் ஹெச் பேட்டரி கொடுத்தலங்க மேடம், என்னதான் ஆச்சுங்க மேடம் அது?
ஆமாங்க சார்.
நீங்கள்
சார் அது பிளேட் போயிடுச்சுங்க சார். ஸ்கிராப் பேட்டரிக்கு எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுத்துக்கிட்டு வேணும்னா அமௌண்ட் போட்டுடலாமாங்க சார், இல்லை பேட்டரி மாற்றிக்கிறீங்களா சார்?
அதான் மேடம், பேட்டரி மாற்றுறதுனா அப்புறம் நீங்கள் அப்புறம் அன்றைக்கி வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கு எடுத்துக்கிறீங்க. அப்புறம் இப்போ அப்போ வந்து மூவாயிரத்தி எட்நூறுவா ஆகும் நீங்கள் செவன்ட்டி ஃபைவ் ஹெச் எடுக்கிறதுக்கு.
சார்
மூவாயிரத்தி எட்நூறுவா ஆகுன்னு சொன்னீங்க செவன்ட்டி ஃபைவ் ஹெச் எடுக்கிறதுக்கு.
செவன்ட்டி ஃபைவ் ஏஹெச் கேட்டதுக்கு
அதாவது அந்த பேட்டரி போக மூவாயிரத்தி எட்நூறுவா ஆகுன்னு சொன்னீங்க.
ஆமாங்க சார்.
இப்போ மறுபடியும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான் எடுப்பேங்கிறீங்க.
இது ஹண்ட்ரட் ஏஹெச் இல்லைங்களா நீங்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறது?
ஆமாங்க ஆமாங்க.
ம்.
ஆ அப்போ நாலாயிரத்தி முந்நூறுவா கொடுக்கணுங்களா செவன்ட்டி ஃபைவ் ஹெச் கொடுக்குறதுக்கு?
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
என்ன மேடம், ஏன்னா பேட்டரி அண்டர் வாரண்டியில் தாங்க இருக்குது மேடம். ரீப்ளேஸ்மெண்ட்டு கூட விட்டுருங்க, அது இப்போ மூணு மாதம் முன்னாடி முடிஞ்சு விடுச்சு.
சார்
ஹலோ
சார் வாரண்டி வந்து த்ரீ இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி முடிஞ்சிருச்சுங்க சார்.
சரிங்க மேடம்.
இப்போ சர்வீஸ் வாரண்டி தான் இருக்குது. இப்போ சர்வீஸ் பண்ணால் அது முடியாது. அது பிளேட் உள்ளே இருக்கிற பிளேட்டு போயிடுச்சு.
சரிங்க மேடம். அப்போ நான் வேறு எங்கே தான் கொடுக்குறது?
அதனால அந்த
உங்கள் கூட மட்டும் தான் வாங்கினேன். இப்போ நான் உங்கள் கூட தான் நான் எதுவும் கேட்க முடியும் எதுனாலுமே.
ஓகே. ஆமாங்க சார்.
அப்போ நான் வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது எனக்கு? அந்த பேட்டரி சர்வீஸ் பண்ண முடியாதுங்களா? ஒன்றும் பண்ண முடியாதா?
சர்வீஸ் பண்ண முடியாதுங்க சார்.
இல்லை அஞ்சு வருஷமாக அது உழைக்கணும் இல்லையா வாங்கினதுக்கு? அறுபது மாதம் அதில் வாரண்டி போட்டிருந்தீங்க. சரி, ரீப்ளேஸ்மெண்ட்டு கூட வேண்டாம், சர்வீஸ்க்காக சர்வீஸ் வரைக்குமாவது அது வரணுமில்லங்க.
அது நிறைய பேருக்கு சர்வீஸ் பண்ணி கொடுத்துருக்கோங்க சார். இப்போ நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம்னா திரும்பி ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்துச்சுன்னா அது உங்களுக்கு தான் பிரச்சனை வரும். திரும்பி நீங்கள் கொண்டு வந்து திரும்பியும் அது நிற்காது, சார்ஜிங் நிற்காது சர்வீஸ் பண்ணி கொடுத்தோம்னா கூட.
இல்லைங்க, பேட்டரி ஒரு நம்பிக்கையினால தான் பேட்டரி வாங்கிட்டு வர்றோம். பேட்டரி இப்போ இப்போ பேட்டரி ப்ராப்ளம் ஆகுதுன்னா இப்போ நம்ம எப்படி ம மறுபடியும் அடுத்த பேட்டரி நான் உங்கள்கிட்ட அந்த ஆப்ஷனுக்கு போக முடியும்? இல்லை, என்னோட இடத்துல நீங்கள் நின்று யோசிச்சு பாருங்கள் அந்த இடத்த. அது ஹலோ, கேட்குதுங்களா?
நான் கேட்டு சொல்கிறேங்க சார்.
ஆ
நான் சார்கிட்ட பேசிட்டு வேணா சொல்கிறேங்க சார்.
சரிங்க மேடம். சரி, நீங்கள் பேசிட்டு சொல்லுங்கள். உங்கள்கிட்ட வேறு கம்பெனி பேட்டரி இருந்தால் கூட கொடுங்க.
சரிங்க.
நமக்கு இது ஸ்ரீ சோலார் வேண்டாம், அது சரியில்லை. அது நான் இப்படி போட்டு இவ்வளோ தூரத்துலேருந்து நான் ஐநூறுரூவா பெட்ரோல் அடிச்சு அடிச்சு ரெண்டு தடவை வந்துட்டு போகிறதுக்கு சிரமம் இல்லை எனக்குமே. ஆயிரரூவா போயிடுது ரெண்டு தடவை வந்துட்டு போனாலே. அதனால் நீங்கள் சார்கிட்ட பே பேசிட்டு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி சொல்லுங்கள்.
சரிங்க சார், நான் பார்த்துட்டு சொல்கிறேங்க சார். சரிங்க சார்.
சரிங்க.
ஹலோ.
ஹலோ மேடம், மேடம் வணக்கம் மேடம்.
ஆமாங்க சார். சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
மேடம், அந்த பொள்ளாச்சியிலேருந்து ஹண்ட்ரட் ஏஜ் பேட்டரி
ஆமாங்க சார்.
சார்கிட்ட பேசுனீங்களா? பேசுகிறேன் நீங்கள்.
சார் நான் வந்து அந்த பேட்ரி கம்பெனிலே சொல்லியிருக்கேங்க சார். அவங்க பிளேட்டெல்லாம் பிரித்து அந்த ஒரு பிளேட்டை மட்டும் வேணால் மாற்றி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு ஏதாவது சர்வீஸ் சார்ஜ் வர்றா நம்ம பே பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்கேன்.
சரிங்க மேடம்.
ஆ அவங்க சரி சார் பிரித்து பார்த்துட்டு அந்த பிளேட்டை ஒன்று மட்டும் மாற்ற முடியுமான்னு பார்த்துட்டு சொல்கிறேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது கொடுத்துட்டு ஆமாம் சார்ஜஸ்னாலும் கூட பண்ணிக்கலாம், அது எவ்வளோ வருதுன்னு நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கேன்.
அப்படிங்களா? சரிங்க மேடம்.
சரின்னு சொல்லியிருக்காங்க.
சரிங்க மேடம். சரி. ஆ சரிங்க மேடம். அது எப்போ சொல்லுங்கள் மேடம்.
ஆ சரி, அது ரெடி ஆனோடனே நான் உங்களுக்கு கூப்பிட்றேன் சார்.
இல்லைங்க, அது எத்தனை நாள் ஆகுங்க?
மூணு நாள் ஆகும் சார்.
மறுபடியும் மூணு நாளுங்களா?
ஏன்னா அவங்க பிளேட்டை பிரித்து பிளேட்டை மாற்றி திரும்ப ஆசிட் ஃபில் பண்ணி சார்ஜ் போட்டு டிஸ்சார்ஜிங் செக் பண்ணுவாங்க. மூணு நாள் ஆகும்
சரி, கரெக்டாக மூணு நாளுங்க. ஏன்னா போன தடவை மூணு நாள் சொல்லி இப்போ எட்டு நாள் ஆகிப்போச்சு. இப்போ மறுபடியும் இன்னி இன்னிலேருந்து மூணு நாளுங்களா?
சார். திரும்ப ஆமாம் சார், மூணு நாள் ஆகும். ஆமாங்க சார், அவங்க சொல்லியிருக்கிறத தான் நான் சொல்கிறேன்.
இன்னிலேருந்து மூணு நாள்.
அவங்க டிஸ்சார்ஜ் பார்த்துட்டு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம அது போடணும்ல
சரிங்க மேடம், ரொம்ப அலைய விட்றீங்க. சரி விடுங்க, பார்த்துக்கலாங்க. சரிங்க மேடம்.
சார். அதுக்கு தான் உங்களுக்கு ஒரு பேட்ரி கையில் கொடுத்துருக்கோம்ல, இல்லையா?
எங்கே கொடுத்தீங்க?
ஸ்கிராப் பேட்ரி கொடுத்துருக்காங்களா?
கொடுத்தீங்கன்னா நான் எதுக்கு இத்தனை முக்கு முக்குறேன்? நான் கொடுக்கவே இல்லைங்களே.
சரி, நான் வந்தோடனே உங்களுக்கு கூப்பிட்றேன்.
ஆ ஆ ஆ சரிங்க.
வந்தோடனே கூப்பிட்றேன். ம் ம்
ஹலோ
சார் வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
மேடம், வணக்கம் மேடம். அந்த பேட்டரி கொடுத்தீங்க மேடம், ஹண்ட்ரட் ஏஹெச் பொள்ளாச்சியிலேருந்து.
ஆமாங்க சார்.
ஆ மூணு நாள் க ஆகுன்னீங்க.
சார் ஆமாம் சார், முதல்ல கூப்பிட சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இல்லை சார், பிளேட்டு ஓப்பன் பண்ணால் அது ஓப்பன் இது வேலை ஆகலைங்க சார், அது பண்ண முடியாது.
சரிங்க மேடம். அப்படிங்களா மேடம்? அப்போ என்னங்க மேடம் பண்ணுறது?
ஆமாம் சார். சார் ஸ்க்ராப் தாங்க சார் போடணும்.
சரிங்க மேடம். ஸ்கிராப்னா ஃபைனலாக எவ்வளோ கொடுப்பீங்க இப்போ?
ம் சார் நான் அன்றைக்கே சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
சொல்லிட்டீங்க. இப்போ சார்கிட்ட பேசிட்டு மறுபடியும் சொல்கிறேன். நீங்கள்
ஆயிரத்தி எட்நூறுரூவா பண்ணிக்கலாங்க சார்.
ஆயிரத்தி எட்நூறுவா தாங்களா? ரெண்டாயிரரூவா சொன்னீங்க.
சார் ஆயிரத்தி எட்நூறுரூவா தான் சார் பண்ண முடியும். அதுவே அவங்க கொடுத்து அவங்க சொன்ன காசு அப்படியே தான் அவங்க சொல்கிறேன். கம்மியாக தான்.
சரிங்க மேடம். என்ன இப்போ நான் வந்து யார்கிட்ட மறுபடியும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல நான். சரிங்க, அப்புறம் ஆயிரத்தி எட்நூறுவா போட்டு விட்ருங்க. அப்புறம் நான் என்னென்னு பார்த்துக்கிறேன்.
ஜிபே நம்பருங்க சார்.
இதே நம்பருங்க மேடம். எழு எழுதிக்கிறீங்களா?
சார் இந்த நம்பர் தானேங்க சார்?
ஆ, இந்த நம்பர் தாங்க. என்ன எழுதுனா எழுதிக்கங்க.
ஒரே நிமிஷம் சார்.
நம்பர் மாற்றி போட்டு விட்றாதீங்க அது.
என்ன பேர் வரும் சார்?
ஆ
என்ன பேர் வரும்? ஹலோ.
ஹலோ,
சரிங்க சார்.
ஆ நம்பர் மாற்றி பண்ணிடாதீங்க. சரிங்க மேடம்.
என்ன பேர் சார் வரும்? சரிங்க சார்.
சரிங்க madam. Okay. Hello
Hello sir.
Madam, போட்டு விட்டீங்களா மேடம் ஜிபே?
சார்
இந்த ஜிபே போட்டு விட்டீங்களா?
சார் சார்ட்டை கொடுத்துருக்கேங்க சார். வந் வந்துடும் சார் உங்களுக்கு.
சரிங்க மேடம்.
ம்.
ஆ சரிங்க மேடம். சரி.
ஹலோ சார் சொல்லுங்க சார்.
ஹலோ.
ஆமாங்க சார்.
ஆ மேடம், அந்த பேமெண்ட் இன்னும் போடவே இல்லைங்க.
போட்டுறேங்க சார்.
சரிங்க மேடம்.
ம். ஹலோ சார் சொல்லுங்க சார்.
ஹலோ மேடம், போட்டுட்டீங்களா?
சார் போட்டுறேங்க சார். லஞ்சில் இருக்கேன், முடிச்சுட்டு போட்டு வரேங்க சார்.
என்னங்க மேடம்?
லஞ்சில் இருக்கேங்க சார், முடிச்சுட்டு போட்டு வரேங்க சார்.
ஆ சரிங்க மேடம்.
ம்.
ஆ மேடம் வந்துச்சுங்க மேடம், பேமெண்ட் வந்துச்சுங்க.
ஆ சரிங்க சார்.
சரிங்க மேடம், கொஞ்சம் பேட்ரி குவாலிட்டி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி விடுங்க.
குவாலிட்டியாக தாங்க சார் இருக்கும் எல்லாமே.
அப்புறம் இப்போ மூணு வருஷத்துக்கு மூணு வருஷம் தான் ஆயிடுச்சு, போயிடுச்சு. ஏன்னா நான் உங்கள் கடையை வந்து ப்ரொமோட் பண்ணி என் சேனலில் கூட, யூடியூப் சேனலில் கூட போட்டிருக்கிறேன்.
அப்படிங்களா? சரிங்க
ஆ ஆமாங்க, அதனால தான் சொல்கிறேங்க. ஏன்னா இப்போ அடுத்தது எங்கள் பேர் கெட்டு போயிடும்.
சரிங்க சார்.
ஆ சரி. இவ்வளோ நண்பர்களே, நான் அனுபவப்பட்டது இவ்வளோ தான். நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்ல கம்பெனியாக பார்த்து வாங்கிக்கிங்க. இதுவும் நல்ல கம்பெனி தான். அவங்க என்ன ஃபால்ட்டு பண்ணாங்க என்னங்கிறது எனக்கு புரியல அது. அதனால் வந்து நான் அவ்வளோ தூரத்துலேருந்து கிட்டத்தட்ட ஒரு அறுபது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்து தான் இதை வந்து நான் பேட்டரி வாங்கிட்டு போனேன். திரும்பி வந்து ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை சர்வீஸ்க்கு வரும்போது அறுபது கிலோமீட்ரு முந்நூறுரூவாய்க்கு பக்கம் பெட்ரோல் அடிக்க வேண்டியது டூ வீலருக்கே. அதனால் எனக்கு பூரா லாஸுங்கிறனால தான் நான் வந்து ஜிபே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா வந்துட்டு போனோம்னா அந்த முந்நூறுரூவாயும் கூட நிற்காது எனக்கு. இந்த கம்பெனியில நீங்கள் எந்த கம்பெனியில் நீங்கள் பேட்டரி வாங்கினீங்கனாலுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்கிக்கோங்க. அதாவது வந்து நல்லா தெரிஞ்ச பக்கமாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. லோக்கல்லே நீங்கள் மேக்ஸிமம் பேட்டரி வாங்குங்க. அப்போ தான் வந்து கம்பெனி பேட்டரியாக இருந்தாலும் அவங்க நல்லபடியாக சர்வீஸ் பண்ணி கொடுப்பாங்க. Thank you நண்பர்களே.